சிஐஎஸ்எஃப்ல வந்து ஆஹ், இந்த வருஷம் எங்களோட rising day fifty six rising டேல மார்ச் செவன்த் வந்து நாங்கள் அப்சர்வ் பண்ண போகிறோம் தக்கோலத்தில், ஆர்டிசி தக்கோலத்தில். அந்த டயத்தில் யூனியன் மினிஸ்டர் ஸ்ரீ அமித்ஷா வந்து ஆஹ், கொடி அசைச்சு சைக்கிள் ரேலியை தொடங்கி வைக்க போகிறாரு. அங்கே குஜராத்தில் லக்பத் அப்படின்ற ஏரியாவிலிருந்தும் அண்ட் பக்காலின்ற சொல்கிற வெஸ்ட் பெங்கால் ஈஸ்டர்ன் ஏரியாவிலிருந்தும் நாங்கள் இருபத்தஞ்சு நாள் ட்ராவல் பண்ணுறோம். மொத்தம் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் கவர் பண்ணி வர்றோம். நூற்றி இருபத்தஞ்சு பேர் ஜாயின் பண்ணுறாங்க. நாங்கள் வெஸ்டர்ன் கோஸ்ட் பூராமே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சி கோவா கோஸ்ட்டு, கொங்கன் கோஸ்ட், மலபார் கோஸ்ட்லேருந்து டச் பண்ணி கன்னியாகுமரி வர்றாங்க. அதே மாதிரி ஈஸ்டர்ன் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ம, வெஸ்ட் பெங்கால், ஒடிசா அண்ட் கோரமண்டல் கோஸ்ட், சோழமண்டல கடற்கரை வழியாக வந்து கன்னியாகுமரியில் மார்ச் முப்பத்தி ஒன்று இரநூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து நாங்கள் கல்மினேட் ஆகிறோம். அந்த டைம் தேர்ட்டி ஃபஸ்ட்டில் நாங்கள் ஒரு பெரிய ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ண போகிறோங்க. இந்த சைக்கிளாத்தான் பண்ணுறதோட மெயின் காரணம் என்ன அப்படின்னா, அந்த நம்ம நேஷனல் செக்யூரிட்டி அதைய அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக, மக்களுக்கு முன்னாடி அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். அந்த சேம் டைமில் we want to create a awareness about the drug free society, plantation drive எப்படி பண்ணி மக்களை வந்து எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, ஃபிஷர்மேன் பீப்புள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க நம்ம ஏரியாவில், அவங்களோட கான்ட்ரிபியூஷன் என்ன, அவங்களோட கான்ட்ரிபியூஷன் செக்யூரிட்டியில் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறத பற்றியும் இதுக்காக இந்த சைக்கிள் ரேலி ஆர்கனைஸ் பண்ணுறோம். நான் மக்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல விரும்புறது என்னன்னா, we request every one, எல்லாருமே வந்து இதில் எய்தர் ஃபிசிக்கலாக எங்களோட ஜாயின் பண்ணிக்கலாம். வெப்சைட் கொடுத்துருக்குறோம். அந்த வெப்சைட்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களோட பேர், உங்கள் ஏஜ், உங்களோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எழுதுனீங்கன்னா நீங்களும் எங்களோட ஜவான்களோட சேர்ந்து, எங்கள் போலீஸ் ஆஃபீஸரோட சேர்ந்து நீங்களும் சைக்கிளில் அஞ்சு கிலோமீட்டரோ பத்து கிலோமீட்டரோ அவங்களோட ட்ராவல் பண்ணிக்கலாம். அதில் சர்டிஃபிகேட் ஜெனரேட் பண்ணி எங்க எல்லாருக்கும் கொடுப்போம். அப்புறம் நீங்களும் அதோட அவேர்னஸ் கேம்பெயின்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அது சில்ட்ரன்ஸ்க்கும் வில்லேஜ் பீப்புளுக்கும் மீனவ ஏரியா ஏரியா வில்லேஜுகளுக்கும் அந்த கல்ச்சரல் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக இது பண்ணுறோங்க நாங்கள்.
ஸோ பெரிய லாங் டிராவல் அப்படின்றதுனால இவங்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடு பிளஸ் மருத்துவ வசதி எப்படி இருக்கு?
இந்த மருத்துவ வசதிக்காக நாங்கள் இந்த எல்லா ஸ்டேட்லேயுமே நம்மளோட ஆம்புலன்ஸ் சர்வீசஸ் இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்குமே லெட்டர் எழுதியிருக்கிறோம். அவங்க each every each and every டிஸ்ட்ரிக்ஸில் அந்த லோக்கல் ஹெல்த் அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதே மாதிரி எல்லா ஸ்டேட்டும், அதுக்காக நான் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் thanks சொல்ல விரும்புகிறேன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன் ஏரியாலேருந்தும் அந்த செக்யூரிட்டி அவங்க ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. Any problems comes, they will take and care. So all through the way, even it's hectic, daily one twenty five to one forty kilometre travel பண்ணி வர்றாங்க. அவங்க காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பிப்பாங்க, ஈவினிங் பூரா நைட் பூரா பண்ணி ஈவினிங் தான் சேர்றாங்க. So they are there and we are getting all support from the state government also, and medical department and police department and local administration.
Okay, so இந்த டீம் வந்து தமிழ்நாட்டில் எத்தனை நாள் ட்ராவல் பண்ணுவாங்க?
தமிழ்நாட்டில் வந்து நம்மள இங்கே ஏழு நாள் ட்ராவல் பண்ணுறாங்க. நம்ம வந்து ஸ்ரீஹரிகோட்டாவில் ஆரம்பித்து இருபத்தி மூணு வந்துடுறாங்க. இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும், இருபத்தி மூணு நம்ம பார்டர் வர்றாங்க. அப்புறம் முப்பத்தி ஒன்று வரைக்கும் அவங்க ட்ராவல் பண்ணிட்டு வருவாங்க.
மொத்தம் ஏழு நாளுங்க.
Okay sir, okay, thank you.
Thank you, thank you.
இருக்காங்க லேடிஸ் எல்லாம் பண்ணி அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி அவங்களுடைய என்ன ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் சொல்லிட்டு பண்ணுறதுக்காக பண்ணுறோம். இந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் இருக்குது ஆக்சுவலி தமிழ்நாடு தமிழ்நாடு வந்து அட்டாமிக் பவர் இருக்குங்க. அட்டாமிக் பவர் வந்து ரெண்டு யூனிட் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தூத்துக்குடியில் போனீங்கன்னா அதே மாதிரி தெர்மல் பவர் பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளது என்டிபிசி வள்ளூரில் ஒரு இருக்கு, கொச்சின் ஒன்று இருக்கு. சாரி,
Other units of the C I S F in, in Tamil Nadu also. So we have an in-house uh, dedicated team.
இப்போ ஃபேக்ட் அண்ட் ஃபிகர்ஸ் வந்து நாங்கள் இப்போ because cyclothon அப்படின்றதுனாலங்க நாளைக்கு the general all world one one committee is there actually. I C A O they call actually. The Navy is there, there is an Indian Coast Guard is there, and there is a C I S F is there. More important coastal police is there. Far more important the villages actually. Even up to the Arunachal, Mizoram கூட ஆளுங்க இருக்கிறாங்க. ஸோ எல்லாரும் எல்லாருக்கும் எல்லா லாங்குவேஜும் தெரியும் மேக்சிமம். இங்கேயும் இங்கே வர்றவங்களுக்கு லாங்குவேஜ் நாங்களும் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறோம் எல்லாருக்குமே. அவங்க தமிழ்ல பேசிக் லாங்குவேஜ் அவங்க பேசுவாங்க. வணக்கம் சொல்ல தெரியும். நீங்க பேசுறீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இல்லாட்டி ஜென்ரலா இங்கிலீஷ் பேச ஆரம்பிப்பாங்க. பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் இங்கே தான் இருப்பாங்க. மீதி நாற்பது சதவீதம் வெளியிருந்து வருவாங்க. அப்படி மிக்சர் தான் எல்லாமே. அதே மாதிரி நீங்க வெஸ்டர்ன் ஏரியா போனீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ மகாராஷ்டிரா, குஜராத், வெஸ்டர்ன் பார்ட் ஆஃப் மத்திய பிரதேசம் போனீங்கன்னா அந்த ஏரியாக்காரங்க அறுபது பர்சன்டேஜ் இருப்பாங்க. மீதி நாற்பது பர்சன்டேஜ் ஆல் இந்தியா கேரக்டர் இருக்கும். ஸோ நீ அங்கே போனாலும் கூட தமிழ்காரங்க, கேரளாக்காரங்க ரெண்டு பேர் கிடைக்கலாம், ஆந்திராக்காரங்க கிடைக்கலாம், எல்லாமே மிக்ஸ் தான் ஆக்சுவலாக. இது வந்து ஆல் இந்தியா ஃபோர்ஸ், ரெண்டு லட்சம் பேர் இருக்கிற ஃபோர்ஸுங்க. So there is a common lingua franca இருக்கு. அதே மாதிரி போஸ்டிங்கும் பார்த்து எல்லாருக்குமே அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் அப்படின்னா பாருங்களேன், இந்த அஞ்சு மாநிலத்தை சேர்ந்தவங்க இந்த போஸ்ட்ல இங்க இருப்பாங்க எல்லாருமே.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.